First of all I give thank to Kanika. ஏன்னா இந்த படத்துடைய எல்லாருமே சொல்லிட்டாங்க, ஹீரோயினை நடிச்சிட்டு இருக்க செரீன், அப்புறம் சம்யுக்தா, அது ஒரு செகண்ட் ஹீரோயின் மாதிரி படத்தில் ஒரு முக்கியமான லீட் ரோல். அவங்க ரெண்டு பேரும் வரலை. பல முறை ஃபோனில் சத்யா வந்து போராடினார், என்கிட்ட சொன்னார், நானும் பேசி பார்த்தேன். அங்கே படப்பிடிப்பு இங்கே படப்பிடிப்புன்னாங்க. புரிஞ்சுக்குவோம் நம்மளாம். இப்போ சினிமாவில் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு விஷயத்தை எப்படி அழகாக நாசுக்காக அவாய்ட் பண்ணுவாங்க, என்னென்ன ரீசன் சொல்லுவாங்கன்னு தெரியும். அது இந்த படத்துலையும் அஃப்கோர்ஸ் நடந்துச்சு. என்ன கூட சத்யாவும் வனிதாவும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் படம் பண்ண ஹீரோக்களை கூப்பிடுங்க, நீங்கள் படம் பண்ண ஹீரோக்களை கூப்பிடுங்கன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை எனக்கு தெரியும் அவங்களாம் வரமாட்டாங்க, கூப்பிடுறது வேஸ்ட்டு அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை கூப்பிடுங்க, நீங்கள் இவ்வளோ படங்கள் இவ்வளோ ஹீரோக்களை வச்சு வச்சு பண்ணியிருக்கீங்க பண்ணுங்க அப்படின்றப்போ எனக்கு மைண்டில் ஒன்று தோணுச்சு. நான் ஒரு ஹீரோவை இதே மாதிரி இப்போ சத்யா எப்படி ஒரு அப்கமிங் ஹீரோவாக இருக்காரு, ஆ சொல்ல மறந்தேன், சத்யா வந்து இது ஃபஸ்ட்டு படம் கிடையாது. அவர் இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு படங்களை பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் நெல், மகாராஜன், இப்போ வந்த மகாராஜா இல்லை, அப்போ வந்த மகாராஜன் போன்ற படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அப்படி அப்கமிங்கில் இருக்கிற ஹீரோவாக இருக்கிறாரு. நாமும் ஒரு இப்படி தானே ஒரு அப்கமிங் ஹீரோக்கு ஒரு படங்கள் ரெண்டு படங்கள் பண்ணி அவர் வந்து சினிமாவில் அவருக்கு ஒரு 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 கம்பேக் மாதிரி கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
சும்மா இருங்க அப்படின்லாம் நாங்கள் வந்து கூப்பிட்டோம், யாரும் வரலன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்துட்டு என்னென்னா இந்த படம் இந்த படம் வந்து என்னென்னா நான் வந்து எனக்கு வந்து சத்யா ஃபோன் பண்ணார் ஒரு நாள், சார் உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னாரு. நான் போனேன். போன உடனே எனக்கு வந்து ஒரு கதையை சொன்னார். இந்த கதையை அப்படியே அவர் ஃபுல்லாக சொல்லி முடிச்சுட்டு கதை எப்படி சார் இருக்குன்னு கேட்டார். நான் உண்மையிலேயே அவர் கதை சொல்லி ஒப்பீனியன் கேட்க கூப்பிட்றாருன்னு நினச்சேன். ஏன்னா நிறைய என்னுடைய சினிமா நண்பர்களை வந்து கூப்பிட்டு கதை சொல்லி ஒப்பீனியன் கேட்பாங்க. எனக்கு என்ன கதையை பற்றி என்ன தோணுதோ அதை இமீடியட்டாக நான் வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணிட்டு வந்துடுவேன். எனக்கு இந்தந்த இடம் இப்படி தோணுது, நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இல்லை சுமாராக இருக்குது, இது இப்படி பண்ணால் பெட்டராக இருக்கும், என்னுடைய சஜஷன்ஸ் கொடுத்து வந்துடுவேன். அப்படி தான் அவர் கூப்பிட்றாருன்னு நினச்சி நான் வந்து கதையை ஃபுல்லாக கேட்டு முடிச்சுட்டு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது, எங்கெங்கே கொஞ்சம் கொஞ்சம் கமர்ஷியல் இன்க்ரீடியன்ஸ் உள்ளே போட்டாச்சுன்னா கரெக்ட் பக்காவாக வரும் அப்படின்னு ஒன்று. சார் இந்த கதையை நீங்கள் தான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து அந்த கதையை கேட்குறப்போ ஒரு ஆடியன்ஸாக தான் கேட்டிருக்கேன், அது நம்மளே டைரக்ட். எனக்கு அந்த இந்த இவங்க சொன்ன அந்த கதை வந்து எனக்கு ஒரு புது களம். எனக்கு கமர்ஷியலாக அந்த கதையில் இருந்தால் கூட ரெண்டே கேரக்டர் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ட்ராவல் ஆகுது, வேறு கேரக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கிடையாது. ஃபுல்லாக ஒரு பரபரப்பரன்னு ஒரு ஆக்ஷன் பத்து நிமிஷத்தில் ஆரம்பித்து அப்புறம் இன்டர்வல் வரைக்கும் அந்த ஆக்ஷன் போகுது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்க அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட உடனே கேட்டது, இந்த கதைக்கு என்ன எதுக்கு நீங்கள் டைரக்டராக செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு அவர் சொன்னார். இல்லை சார், இதை வந்து ஒரு பரபரன்னு ஒரு ப்ரெசன்டேஷன் வேணும், அதுக்காக தான் உங்களை கூப்பிடுறேன். ஓ, அப்போ தான் நான் நினச்சேன், ஓ நம்ம பரபரன்னு பண்ணுறோம் போல இருக்குது அப்படின்ட்டு சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இந்த படத்தை பண்ணால் உண்மையிலே இந்த படம் வந்து ரொம்ப ஒரு குறுகிய கால தயாரிப்பில் முடிக்கப்பட்ட படம்.
லைன், கதையோட லைன் என்ன அப்படின்ற போது அந்த லாக் லைன் சொல்லுவாங்க. அது வந்து என்னன்னா, வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து சோர்ந்து போகிறத வந்து எந்த விதத்துலையும் யூஸ் இல்லை. அதில் வந்து நம்ம ரொம்ப சாமர்த்தியத்தையும் சாணக்கியத்தனத்தையும் யூஸ் பண்ணி ஜெயிக்கணும். அதுதான் இந்த படத்தில் அந்த ஹீரோ பண்ணுவார். அதற்கு அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோவுடைய மேற்கோள், அதாவது அவருடைய அவர் படங்களில் சொன்ன கொட்டேஷன்லாம் யூஸ் பண்ணுவார். யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரியான ஒரு வித்தியாசமான கதை இது. அவங்க பண்ணி வச்சிருந்தவங்க கேட்டவங்க எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. இந்த கதையை பண்ணலான்னு டிசைட் பண்ணி பண்ணும்போது அந்த லாக் லைன் வந்து இப்போ தான் அந்த நம்ம ஹோஸ்ட் சொன்ன மாதிரி அவங்க வந்து ரஜினி சார் இப்போ மேடையில் பேசுகிறப்போ அட நம்ம கதை லாக் லைன் இதானே அப்படின்னு மாதிரி நமக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து ஷெரீன் வரலை, ஆனால் படத்தில் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரோலு. அப்புறம் யாராவது சம்யுக்தா வரல, அவங்களுக்கும் படத்தில் ஒரு முக்கியமான, நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்ரைலரில், ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டண்டான ரோலு. அஃப்கோர்ஸ் வனிதா சத்தம் போட்டாங்கல்ல, நான் கிளம்புறேன் ட்ரெய்லரில் என் ஷாட் இல்லை என்ன அப்படி இப்படின்னு கேட்டாங்க இல்லையா. ஆக்சுவலாக நான் பர்பஸாக வனிதா ஷாட் போடல இந்த படத்தில். ஏன் இந்த ட்ரெய்லரில் வேண்டான்னு வேறு யாரும் இல்லை, நான் தான் காரணம் வனிதா மேடம். நான் எதுக்கு வேண்டான்னு சொன்னேன்னா, இந்த படத்தில் அவங்க பண்ணியிருக்க கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு ஒரு இந்த கேரக்டர் என்ன பண்ண போகுது அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி கிளப்பிக்கிட்டே இருக்கும் படத்தில். முக்கியமான இடத்துல அது ஒரு முக்கியமான விஷயத்த கோட்டை விட்டுருவாங்க. அதுலேருந்து தான் படம் கிளைமாக்ஸ் டேக் ஆஃப் ஆகும். இந்த கேரக்டர் தெரிய வேண்டாம் படத்தில், இவங்க இருக்காங்கன்னே தெரிய வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நான் அந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு ஹீரோயின்ஸ் ரெண்டு பேர் வந்திருந்தாங்கன்னா வனிதா கூப்பிட்டுருக்கே மாட்டேன். இந்த படத்தில் அவங்க இல்லைன்ற மாதிரியே வச்சுக்கணும் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கூப்பிட வேண்டிய சூழல் வந்துச்சு, ஏன்னா வேறு ஆர்டிஸ்ட் இல்லைன்னு. அப்புறம் வந்து இவர் நெக்ஸ்ட் படம் ஹெர்குலஸ்ன்னு படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் வந்து புக்காக இருக்கிற ஹீரோயின் வந்து கன்னிகாமன், அந்த காலத்தில் ஜீனத்தம்மன் சொல்லுவோம்ல, அதுதான் கன்னிகாமன். அப்போ வந்து அவங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்தது எனக்கு ரொம்ப thanks, ரொம்ப சந்தோஷம். Thank you Kaniya. இந்த படத்தை பற்றி இன்னும் நம்ம நிறைய பேசுகிறத விட முக்கியமாக அந்த படத்துடைய மியூசிக் பற்றி சொல்லணும். அம்ரிஷ் கிட்டத்தட்ட எனக்கு அவருக்கு சண்டையே நடக்கும். நான் எந்திரிச்சுலாம் போயிருக்கேன் அவர் ஸ்டூடியோல இருந்து எந்திரிச்சு. அவர் வந்து இருங்க இருங்க ஏங்க பண்ணலாங்க அப்படிம்பாரு. அப்படி நல்ல சாங்ஸ் எனக்கு போட்டு கொடுத்தாரு. ரீ ரெக்கார்டிங்கும் ரொம்ப அருமையாக அந்த படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருந்தாரு. நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃப்ளூட்டில் ஆக்ஷன் ஆக்ஷன் ட்ரெய்லருக்கு ஒரு ஃப்ளூட் பிட்டு வருதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு எனக்கு போட்டு காமிச்சுன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த தீம் அவருக்கு. அப்படி அவர் ரொம்ப மியூசிக்கு வந்து மெனக்கெட்டு இருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அந்த சாங் அவர் ஆடும்போதே நான் சொன்னேன், இந்த சாங் நீங்கள் தாங்க பேசப்படுற ஆளாக இருக்கணும்னு சத்யா இருக்கும்போதே சொன்னேன். ஒரு நல்ல நடிகரும் கூட அவர். ஃப்யூச்சரில் டேரக்டர்ஸ் அவரை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவர் திருமலை அவர்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி சினிமா வந்து எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வாரத்துக்கு எப்படி பார்த்தாலும் அஞ்சாறு படம் வருது. இன்னும் நான் கூட நேற்று கூட இவர்கிட்ட கேட்டேன், நம்ம ஹீரோட்ட, சத்யா இருபத்தில் நிறைய படங்கள்லாம் வருது, நம்ம ஒன்றும் கொஞ்சம் தள்ளலாமா, ப்ரெஸ் மீட்டை வேணால் நீங்கள் கேன்சல் பண்ணலாமாலாம் நேற்று நான் கேட்டேன். அவர் வந்து எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பியிருந்தார். சார் த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த படத்துக்கு நான் என்னுடைய எஃபர்ட்டை போட்டேன் சார், முந்நூறு சதவீதம் என்னுடைய எஃபர்ட் அந்த படத்துக்கு போட்டேன். அதனால் அந்த படத்தை டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் பண்ணுவோம் சார், ரிசல்ட்டு என்னங்கிறத நம்ம கடவுள் கையில் விட்டுறலாம் அப்படின்னாரு. உண்மையை சொல்லப்போனால் இந்த அப்கமிங்கில் இருக்கிற ஹீரோக்கள் கூட நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறேன். அப்போ அவங்களுக்கு ஒரு ஃபயர் இருக்கும். அந்த ஃபயர் சத்யாட்ட இருக்குது. அந்த வேட்கையும் அதுக்காக அவர் போடுற எஃபர்ட்டு, அவர் பண்ணக்கூடிய ஸ்ட்ரெயின், நைட்லாம் அவர் படுக்க தூங்கும்போது மூணு மணி மூன்றரை மணிக்கெல்லாம் மெசேஜ் போட்டு படுத்திருக்கிறாரு. அவ்வளோ தூரம் அவர் ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காரு. தயாரிப்பாளர் வந்து அவருடைய நண்பரும் கூட. இப்படி ஒரு நண்பர் ஒரு நண்பருக்காக படம் எடுத்திருக்காரு. அதை இயக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த படம் சத்யாவை தமிழ் சினிமாவில் அப்படியே இந்த ஒரே படத்தில் தூக்கிட்டு உச்சத்தில் வைக்க வேண்டாம், ஒரு ரெண்டு படம் அவருக்கு புக்கானா போதும். இதை பார்த்துட்டு அதுவே எனக்கு கிடைச்ச வெற்றி. இந்த படத்தில் என் கூட பணியாற்றின கேமராமேன், அப்புறம் music director Amrish, editor Suresh sir, அப்புறம் இந்த படத்தினுடைய அனைத்து டெக்னீஷியன், என்னுடைய உதவியாளர் உள்பட ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாங்க. எல்லாருக்கும் இந்த மேடையில் நான் நன்றியை கூறிக்கொண்டு இப்போ இந்த படத்தினுடைய ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும், எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அப்படி இந்த படம் கடவுளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. கடவுள் கொடுக்காத கூட சத்யா பண்ணிட்டு இருக்க அந்த எஃபர்ட், அந்த முயற்சி, அவர் படக்கூடிய அவமானங்கள், இன்சல்ட்டு, அதெல்லாம் தாண்டி அவர் அந்த படத்தை வந்து இன்னைக்கு இந்த மேடை கொண்டு வந்துட்டார் ரிலீஸுக்கு. இந்த ரிலீஸ்ல இந்த படம் வெற்றின்னு ஒரு பேரும், படம் நல்லா இருக்குப்பா, படம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பேரும் கிடைச்சு இந்த படம் சத்யாவுக்கு மீண்டும் ஒரு படம் புக் பண்ணி கொடுத்தா கூட அது எனக்கு கிடைச்ச வெற்றி, நான் சந்தோஷப்பட்டுக்குவேன். இந்த வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள், ஊடகங்கள் எல்லாருமே அவரை அவருடைய உழைப்புக்காக அவருக்கு நீங்க நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் எல்லோரையும் நிச்சயமா திருப்திப்படுத்தும் படம் பார்க்குறவங்கள அப்படின்னு எனக்கு ஒரு இயக்குனராக நம்பிக்கை இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல மேடையில் உங்களை சந்திக்கிறேன். இந்த படத்தை வெற்றி பெற்று வெற்றி பெற செய்யறதுக்கு உங்க நீங்க கொண்டு போய் சேர்க்கிற விஷயம்தான் முக்கியம். அதை சேர்ப்பீர்கள். எப்பவுமே எனக்கு அந்த பத்திரிகையாளருடைய அந்த நட்பும் அவருடைய ஆதரவும் இருந்திருக்கு. இந்த படத்தில் நடக்கும். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போனா என்னன்னு தெரியாது. இந்த ஒரு பாட்டு ஏன் பண்ண அப்படின்ற ஒரு ரீசன் என்னன்னு நான் அதோட ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். படம்லாம் முடிஞ்சிடுச்சு. ஒரு இன்ட்ரோ சாங் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. சரி ரைட்டு, நல்லா என்ன மாதிரி வேணும் அப்படின்னும் போது ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன், ஒரு மாஸ் சாங் வேணும். அப்புறம் நானும் டைரக்டர் சாரு, ஹீரோ எல்லாரும் கலந்து பேசி இது எப்படி பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு கொஞ்சம் ஹியூமர் இருக்குன்னா நல்லாயிருக்கும். ஹியூமர்னா யார் சார், நம்ம அந்த படத்தில் அந்த விஜய் டிவி அவங்கெல்லாம் வச்சு பண்ணுறீங்களா அப்படிதான். அப்படியே அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நவுத்தி போவாங்களே, அப்படியே நெருக்கும் போது சரி ஓகே ஏதோ ஒரு நல்ல கண்டென்ட்டாக எடுத்து பண்ணால் நல்லா இருக்கும், ஜஸ்ட் ஒரு சாங்காக இல்லாமல் இருக்குண்ணா இல்லையா அப்படின்னு நினைக்கும் போது ஒரு காமெடி எலிமெண்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒன்று கிடச்சிது. சரி சார், இப்போ இது யார் சார் பண்ண போகிறா அப்படின்னு போல ஹியூமராக காமெடியாக யாராவது கிடைச்சா பார்ப்போம் பார்ப்போம். லாஸ்ட்டாக எண்டில் ஒரு சாமியார் கெட்டப்புக்கு ஒருத்தன் தேவைப்பட்டான். அப்புறம் தான் ஃபைனலாக தெரிஞ்சுது அந்த சாமியாரே நான் தான், அப்படி தான் இருக்க போகுதுன்றது ஃபைனலாக எனக்கு புரிஞ்சிடுச்சு. ஏன்னா நீங்கள் அப்புறம் சார் சொன்னார், வந்துருங்க, காமெடி பண்ணுறதுக்கு ஆள் வேணும், யாரும் கிடைக்கல, நம்ம தான் இருந்தோம் ஃபைனலாக. அதில் என்ன ஒன்றுனா இப்போ தான் பார்க்குறேன், நான் வனிதா மேடம் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஹீரோயின் கூட அவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணல, நான் தான் பயங்கரமாக எல்லாம் காட்டி எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்குறேன். அந்த பெருமை என்னை சேரும். Then coming back to Dil Raja, director A Venkatesh sir படங்கள்லாம் நான் பார்த்தது உண்டு. நான் விஜய் சாரோட பெரிய ஃபேன். இப்போ விஜய் சத்யா ஃபேனு, ஆனால் விஜய் சார் ஃபேன் நான். ஸோ வந்து சார் டைரக்ஷனில் நான் என்னைக்காவது ஒரு நாள் மியூசிக் பண்ணுற மாட்டேனா அப்படின்லாம் தவம் இருந்திருக்கேன். இந்த படம் எனக்கு கரெக்டாக வாய்ப்பு அமைஞ்சிச்சு, மியூசிக் பண்ணேன். அவரோட எவ்வளோ படங்கள் பண்ண டைரக்டர், எவ்வளோ சீனியர் டைரக்டர். இதில் என்னன்னா எங்கள் அம்மாவும் அவரோட டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அதுவும் விஜய் சார் படம்னு இருக்கும்போது எனக்கு அது இன்னும் ரொம்ப ஒரு ஆர்வம். அவரோட மியூசிக்கில் எப்படி, அவரோட டைரக்ஷனில் எப்படியாவது நம்ம ஒரு பாட்டு பண்ணிட மாட்டோமோன்னு நினைக்கும் போது ஒரு ஃபுல் பெரிய படம் கிடச்சிது. அது ப்ரொடியூசருக்கும் விஜய் சத்யா சாருக்கு I thank this moment, thank you bro. Then coming back to hero, இவர் என்னோட நல்ல ஃப்ரெண்ட். ஃபஸ்ட்டு எல்லாரு கூடயும் நல்லா பழகுவார். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த தோற்றம் வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு ஒரு எக்ஸ்பென்சிவ் காரில் வந்துட்டு நிறைய ஃபோன்ஸ் வச்சுட்டு ஜாலியாக இந்த மாதிரி ஜாலியாக இருந்தால் என்ன பணம் போட ஆள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஜாலியாக சுற்றலாம். அந்த மாதிரிலாம் இல்லை. தான் உடனே உடலை வந்து நல்லா வற்புறுத்தி ஒரு six pack, twenty four pack, எவ்வளோ பேக் தெரியாது இப்போ இருக்குது, இவ்வளோ பேக்கை ரெடி பண்ணி மக்களுக்கு என்டர்டெய்னராக இருக்கணும். ஹீரோவாக நான் கேட்டேன், என்ன bro you want to become இந்த கேஜிஎஃப்லலாம் வருமே அந்த மாதிரி ஒன்று ஆகணுமா? இல்லை bro, I want to become a nice entertainer to the ஆடியன்ஸ்னாரு. அது இந்த நேரத்தில் உங்கள் எல்லாரையும் வந்து தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அவருக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுத்து அந்த லிஸ்ட்டில் அவர் அமிச்சிங்கன்னா அவர் இன்னும் உங்களுக்கு இன்னும் பெட்டர்மெண்ட்டு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக is the right person. நான் இந்த மேடையை எடுத்துக்கிறேன் சொல்கிறதுக்கு. அவருக்குள்ள நிறைய வழிகள் இருக்குங்க. இப்படி ஸ்டைலாக உட்காந்துருக்கிறது ஓகே, பட் அதெல்லாம் நான் கேட்டேன். இந்த படம் பண்ணுறதுக்கு எனக்கும் ஒரு ரீசன் இருக்கும். சரி, ஒரு பைப் லைனில் ஒரு பெரிய படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே போயிடணும்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நல்ல படத்தில் நம்ம இருக்கோம், அது பெரிய படம் சின்ன படம்னு இல்லை, நல்ல படத்தில் இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க யார் அப்படின்னு சொல்லி தெரியும். அதுவும் ஒரு எனக்கு ஒரு இவ்வளோ வருஷம்க்கு அப்புறம் இந்த மேடையில் ஒரு கிட்டத்தட்ட டூ அதுக்கப்புறம் நினச்சிட்டேன், இனிமேல் இந்த ஃப்ரேம் முன்னாடி வரவே கூடாது. அப்பா எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெயின். நம்ம பேக்லேயே இருந்து ஜாலியாக ஏசியில் ஜாலியாக மியூசிக் பண்ணிட்டு இருக்கலாம். கே ராஜன் சார் டைரக்ட் பண்ணி நான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன்னா அப்போ பார்த்தோம் எவ்வளோ கம்ஃபர்ட்டாக நான் நான் இருந்திருப்பேன். அவரோட பா அவரோட பாடல் வரிகளில் கூட நான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கேன். அவர் எப்பேற்பட்ட ஆள் உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. ஏன்னா அது வந்து my cup of tea. நான் வந்து ஸ்டுடியோ.
அருமையான படம், நல்ல படம். எல்லாரும் ரொம்ப ரசித்து வேலை செஞ்சு இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஸோ உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும். இந்த படத்தை எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி ஆஹ், எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க. என்னையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அவ்வளோதாங்க.
Thank you, thank you so much. ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்து.